அன்பு நேயர்களே வணக்கம். நாளை தினம் மகத்தான தினம், ஆடி அமாவாசை. அதுவும் ஞாயிற்றுக்கிழமை வருகின்ற ஆடி அமாவாசை. இந்த ஆடி அமாவாசையில் நாம் என்ன செய்ய வேண்டும், என்ன செய்யக்கூடாது, ரெண்டு விஷயம் இருக்குது. ஒன்று, எதெல்லாம் செய்யாமல் விட்டுடக்கூடாது அப்படிங்கிறதும் தெரிஞ்சுக்கணும். தவறி போய் கூட எதெல்லாம் செஞ்சிடக்கூடாது அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கணும். எப்படி இந்த அமாவாசை நாளை நாம் முறையாக அனுசரித்தால் நமக்கு முன்னோர்களுடைய ஆசையும் தெய்வத்தின் ஆசையும் கிடைக்கும் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். ஒரு ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால், நம்ம நேரடியாக தெய்வத்துக்கிட்ட போகிறதுக்கு முன்னாடி அவர் ஒரு கேள்வி கேட்பார். முன்னோர்களுக்கெல்லாம் முறையான வழிபாட்டினை நடத்தினாயா அப்படின்னு கேட்பார். ஏன்னா அந்த கடன் தான் பெரிய கடன், பிதிர்கடன் இருக்குது இல்லையா, அதை அடைக்காமல் இருந்தால் அவ்வளவு கஷ்டங்களும் குடும்பத்தில் வரும். அதனால் கடன்களிலேயே ரொம்ப பெரிய கடன் அந்த கடன் தான். தெய்வ கடனை நம்ம கொஞ்சம் முன்ன பின்ன பண்ணிக்கலாம். ஒரு நேர்த்தி கடன் இருக்குது ஒரு கோயிலுக்கு, இந்த வருஷம் போக முடியலன்னா அடுத்த வருஷம் போயிடலாம். ஆனால் இந்த முன்னோர்கள் கடன் இருக்குது இல்லையா, அதை அமாவாசை அன்னைக்கு செஞ்சு தான் ஆகணும்னா செஞ்சு தான் ஆகணும். தொண்ணூற்றி நாலு தர்ப்பணங்கள் செய்யணும்னுட்டு சாஸ்திரம் சொல்லுது. அதில் ரொம்ப முக்கியம் அவங்க இறந்த திதியான அந்த வருஷத்துக்கு ஒரு தரம் வருகின்ற சிராத்த திதி, அது இல்லாமல் இந்த தொண்ணூற்றி நாலு தர்ப்பணம் அப்படின்னுட்டு சொல்கிறாங்க. அது எப்படி இல்லாட்டி போனால் கூட பன்னெண்டு மாதம், பன்னெண்டு மாத பிறப்பு, பன்னெண்டு அமாவாசை, ஒரு ஒரு மாதத்துக்கு ஒரு அமாவாசை, பன்னெண்டு மாதத்துக்கு பன்னெண்டு அமாவாசை. இதோட இந்த மகாலய பட்சம்னுட்டு புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய இந்த பதினஞ்சு நாட்கள், அந்த புரட்டாசி மகாலய பட்சத்திலேயே வரக்கூடிய அமாவாசையான மகாலய அமாவாசை. சரி, இவ்வளவு எங்கே செய்ய முடியும்னுட்டு நீங்கள் நினைக்கலாம். வேண்டாம், மாத பிறப்பு விட்டுருங்க, பன்னெண்டு அமாவாசையாவது அப்புறம் அந்த இறந்த திதியான அந்த சிரார்த்த தினம் அது மட்டுமாவது செய்ய முடியுமான்னு பாருங்க. ஐயா நான் வெளியூரில் இருக்கிறேன், பல விதமான பிரச்சனை இருக்குது, அவ்வளவெல்லாம் செய்ய முடியாது அப்படி என்று சொன்னால் மூன்று அமாவாசை மிக முக்கியமான அமாவாசை. ஒரு அமாவாசை தை அமாவாசை, அடுத்து நாளைய ஆடி அமாவாசை, அதற்கடுத்து ஆவணிக்கு அப்புறம் வரக்கூடிய அந்த மகாலய அமாவாசை. இந்த மூன்று அமாவாசை, இந்த மூன்று அமாவாசையிலும் முறையாக நாம் தர்ப்பணம் செய்தால் நம்முடைய குடும்பத்திலே அவ்வளவு அற்புதமான ஆசி பலன்கள் கிடைக்கும். முன்னோர்கள் ஆசியை மீறி தெய்வம் ஒன்றும் பண்ணிட முடியாது. முதல்ல போய் அந்த கடனை தீர்த்துட்டு வரத்தான் சொல்லும். இந்த ஆடி அமாவாசை என்று என்ன செய்ய வேண்டும்? சூரிய உதயத்திற்கு பிறகு பகல் பன்னெண்டு மணிக்குள்ள இந்த தர்ப்பணாதிகளை எல்லாம் செய்ய வேண்டும்.
அதில் பிரம்ம முகூர்த்தத்தில் வந்து செஞ்சிடக்கூடாது. நாலரை மணி அஞ்சு மணிக்கெல்லாம் போயிட்டு நம்ம செய்யக்கூடாது. நீர் படையல் என்பது ரொம்ப முக்கியம். ஒரு பெற்றோர்களுக்கு ஒரு மகன் செய்ய வேண்டிய காரியம் என்ன என்று சொன்னால், உயிரோடு இருக்கும்போது அவர்களுக்கு உணவிட்டு பாதுகாப்பாக வைத்திருக்க வேண்டியது, அவர்களுக்கு வேண்டியதெல்லாம் செய்து அவர்கள் மகிழ்ச்சியாக இருக்கும்படியாக நடந்து கொள்வது ஒவ்வொருவருக்கும் விதிக்கப்பட்டது. அவர்கள் இறந்த பிறகு செய்ய வேண்டியது முறையான இந்த வழிபாடு. இது ரெண்டும் செஞ்சாதான் அவனுக்கு பையன், புதல்வன், பிள்ளை என்று பெயர். சங்க இலக்கியத்திலே ஒரு அற்புதமான காட்சி இருக்கு. போருக்கு புறப்படும் பொழுது ராஜா சொல்லுவாராம், இன்னாரெல்லாம் போருக்கு வர வேண்டும், ஆனால் ஒரே ஒரு பையனாயிருந்து அவனுடைய பெற்றோர்களுக்கு அவன் தர்ப்பணாதிகளை செய்ய வேண்டும் என்கிற நிலையில் இருந்தால், ஏகபுத்திரனாக அவன் இருந்தால் அவன் போரில் கலந்து கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்ட்டு சங்க இலக்கியத்தில் இருக்கு. காரணம் என்ன என்று சொன்னா, அந்த காலத்துல இந்த முன்னோர்கள் வழிபாட்டை நடத்தினார்கள். நாலு பசங்க இருந்தா ஒரு ஆள் இல்லாட்டியும் ஒரு ஆள் செய்வான். அப்படி இல்லாட்டி போனா ஒத்த பிள்ளையா இருந்தா அவன் சண்டைக்கு வர வேண்டியதில்லை. அவன் இருக்கும் வரை பெற்றோர்களை காப்பாற்ற வேண்டும், இறந்த பிறகும் அவர்களுக்கு வழிபாடு இயற்ற வேண்டும். அவங்க முன்னோர்கள் ஆசி ஒவ்வொருவனுக்கும் இருந்தால் அது இந்த நாட்டுக்கும் சுபிட்சத்தை தரும். இந்த ஆடி மாதத்துல பத்தொன்பதாம் தேதி, அதாவது ஆகஸ்ட் நாலு வருது. இந்த மூன்றாம் தேதி மாலையே நாலு ஐம்பத்தாறுக்கு அமாவாசை திதி வந்துருது. நாலாம் தேதி மாலை அஞ்சரை மணி வரைக்கும் அந்த திதி இருக்கு. இந்த ஞாயிற்றுக்கிழமை காலை சூரிய உதயத்துக்கு பிறகு சூரியனை சாட்சியா வச்சுக்கிட்டு தான் செய்யணும். ஆகையினால இருட்டில் செய்யக்கூடாது. சூரிய உதயத்திற்கு பிறகு ஆறரை மணியிலிருந்து பன்னெண்டு மணிக்குள்ள இந்த தர்ப்பணாதிகளை செய்யலாம். ஆடி மாதத்தில் வந்து அது நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை ரொம்ப முக்கியமான தினம். ஏன்னா ஞாயிற்றுக்கிழமை வரக்கூடிய அமாவாசையும் திங்கக்கிழமை வரக்கூடிய அமாவாசையும் ரொம்ப ரொம்ப சிறப்பு. பன்னெண்டுலேருந்து ஒன்று முப்பது ஞாயிற்றுக்கிழமை யமகண்டமாக இருக்கிறதால அதுக்கு முன்னாடியே படையல் போடணும், இல்லாட்டி ஒன்றைக்கு பிறகு படையல் போடணும். பொதுவாகவே புனித நதிகளிலே நீராடி தர்ப்பணாதிகளை செய்வது என்பது ரொம்ப விசேஷம். அது ராமேஸ்வரமாக இருக்கட்டும், இல்லை ஏதாவது கடற்கரை பகுதியாக இருக்கட்டும், இல்லை காவேரி தீர்த்த கரைகளாக இருக்கட்டும், இல்லை ஏதாவது ஒரு நதி நீர், அது ரொம்ப ரொம்ப சிரேஷ்டம். அப்படி இல்லாட்டி குளத்தங்கரையில் செய்யலாம். அப்படி இல்லாட்டி போனால் வீட்டிலேயே செய்யலாம், தவறு கிடையாது. அது என்ன பண்ணணும்னா, வலது உள்ளங்கையிலே எள்ளை வைத்து கட்டை விரல் வழியாக அவர்களுடைய பெயரையும் அந்த கோத்திரத்தையும் சொல்லி நம்ம ஸ்வதானமஸ்தர்ப்பயாமி அப்படிங்கிற மந்திரத்தை சொல்லி நம்ம என்ன பண்ணணும், அவர்களுக்கு இந்த எள்ளும் நீரும் இறைக்க வேண்டும். அதுக்கப்புறம் இலைப்படையல் போட வேண்டும். அந்த இலைப்படையல் பன்னெண்டு மணிக்கு முன்னாடியே போட்டுடணும். ஒரு நல்ல தலைவாழை இலை, ஒத்த இலையை போடக்கூடாது. தலைவாழை இலையை வச்சு இந்த படங்கள் இருந்தால் அந்த படங்களை எல்லாம் வைத்து அதுக்கு பூவிட்டு அங்கே ஒரு விளக்கேற்றி வச்சு இருக்கணும். அன்னைக்கு ரொம்ப உபவாசம் முக்கியம்.
அந்த உபவாசம்ங்கிறது முக்கியம். இந்த படையல் போட்டு தர்ப்பணம் பண்ணிட்டு படையல் போட்டு அதுக்கப்புறம் தான் சாப்பிடணும். மாலையிலே அருகாமையில் உள்ள ஏதாவது ஒரு கோயிலுக்கு போய் நம்முடைய முன்னோர்களுக்காக ஒரு தீபம் ஏற்றி வைக்கலாம். வீட்டில் தீபம் ஏற்றினாலும் கூட அந்த படத்துக்கு முன்னாடி ஒரு தீபம் ஏற்றி வழிபாடு நடத்த வேண்டியது அவசியம். மாலையில் கூட வழக்கமாக வைக்கிற தீபத்தோட ஒரு எக்ஸ்ட்ரா அகல் விளக்கு வைத்து அவர்களை நினைத்து நாம் வழிபாடு இயற்ற வேண்டும். அவங்களை நினைத்து நாலு பேருக்கு சாப்பாடு போட்டால் நல்லது, அன்னதானம் பண்ணலாம். ஏழைகளுக்கு ஏதாவது உதவி பண்ணால் அதுவும் ரொம்ப சிரேஷ்டம். இதில் செய்யக்கூடியாத செய்யக்கூடாத விஷயங்கள்னுட்டு ஒரு சில விஷயங்கள் இருக்குது. என்ன விஷயம்? வாசலில் போய் கோலம் போடக்கூடாது. வீட்டை வந்து அமாவாசை அன்னைக்கு காலையில் சுத்தப்படுத்திக்கிட்டு இருக்கக்கூடாது. சில பேர் பார்த்தீங்கன்னா அமாவாசை அன்னைக்கு பத்தரை மணி வரையும் வீட்டில் நாலஞ்சு பேர் தூங்கிக்கிட்டு இருப்பாங்க. அப்படியெல்லாம் இருக்கக்கூடாது. அன்னைக்கு மட்டுமாவது சூரிய உதயத்துக்கு முன்னாடியே ஏந்திரிச்சிடணும். அன்னைக்கு தான் ஒழியுதுன்னுட்டு போயிட்டு சலூனில் போயிட்டு ஹேர் கட் பண்ணிக்கிறதோ இல்லை வீட்டில் நகத்தை வெட்டி போடுறதோ கூடாது. அதே மாதிரி இந்த படையல் உணவு இருக்குது இல்லையா, அது வந்து எல்லாருக்கும் கொடுக்கக்கூடாதுன்னுட்டு சாஸ்திரம் இருக்குது. அது வீட்டில் உள்ளவங்க தான் அதை சாப்பிடணும், அவங்களுக்கு தனியாக தான் நீங்கள் கொடுக்கணும். அதே மாதிரி இந்த படங்களெல்லாம் கண்ட இடத்துல வைக்கக்கூடாது. பித்ருக்கள் படங்கள், முன்னோர்கள் படங்கள், தாத்தா பாட்டி அதுக்கு முன்னாடி எல்லாம் ஒன்றா வச்சிடணும். ஒரே இடத்துல அவங்களுக்கு போடணும். ஏன்னா அந்த தாய் வழி தலைமுறை மூணு தலைமுறைக்கும் தந்தை வழியில், அதாவது அம்மா பாட்டி, பாட்டியினுடைய அம்மா, அப்பா, அப்பா அப்பாவினுடைய அப்பா, அப்பாவினுடைய தாத்தா, இப்படி கொடுக்குறோம் இல்லையா. ஆகையினால என்னென்ன படங்கள் இருக்கோ அந்த படங்களை எல்லாம் ஒரே இடத்துல வைக்கணும். அப்புறம் அன்னைக்கு போய் தலையெல்லாம் விரித்து அந்த கேசங்களெல்லாம் கீழே விழற மாதிரி நடந்துக்க கூடாது. பாய் நெற்றியோட இன்னைக்கு ரொம்ப ஃபேஷனாக போயிடுச்சு இல்லையா, அதனால் நெத்தியில் குங்குமம் இடாமல் திலகம் இடாமல் அன்னைக்கு வந்து நம்ம அந்த முன்னோர்கள் வழிபாட்டை இயற்றுவது முறையல்ல. குளிக்காமலே சில பேர் சமையல் பண்ண ஆரம்பிச்சுடுவாங்க, லேட்டாக போயிடுச்சு அப்புறம் குளிச்சுக்கலான்னுட்டு. அந்த மாதிரி இருக்கக்கூடாது, சுத்தபத்தமாக இருக்கணும். வீட்டு விலக்கான பெண்களாக இருந்தால் அவர்கள் தனியாகத்தான் அன்றைக்கு இருக்க வேண்டும். இதெல்லாம் ரொம்ப. அதே மாதிரி இன்னொரு விஷயம், சுமங்கலியாக இருந்தால் அவங்க தர்ப்பணம் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. சப்பா அப்பா எங்கள் அப்பாவை நான் நினைக்க வேண்டியது இல்லையான்னு சொன்னால் அப்பா படத்துக்கு பூ போட்டு முன்னாடி வாழை இலையை படைச்சி அப்பா என்னை காப்பாற்றணும், எனக்கு நல்ல ஆசி வேணும் அப்படின்னுட்டு சொல்லி வழிபடலாமே தவிர அவர்கள் நேரடியாக வந்து இந்த தர்ப்பணாதிகளை எல்லாம் செய்ய வேண்டிய அவசியம் கிடையாது. அதே மாதிரி பெண்கள் பார்த்தீங்கன்னா இந்த வெறும் வயிற்றோட இந்த அமாவாசை சிராத்த உணவுகளை எல்லாம் சமைக்கக்கூடாது என்பாங்க. கணவனை இழந்தவர்களாக இருந்தால் மகனோடு சேர்ந்து தர்ப்பணாதிகளை இயற்றலாம். இதெல்லாம் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். நாளைக்கு அமாவாசை, அதுவும் ஆடி அமாவாசை, ரொம்ப அற்புதமான ஒரு நாள். இந்த கடக ராசியிலே சூரியனும் சந்திரனும் இணைந்திருக்க சூரியனுடைய கிழமையான ஞாயிற்றுக்கிழமை வரக்கூடிய மிக அற்புதமான நாளிலே ஒரு எளிமையான இந்த வழிபாட்டை நம்ம இயற்றி முன்னோர்களுடைய ஆசிகளை கட்டாயம் பெற வேண்டும்.